இரும்பு சத்து நார் சத்து புரத சத்து அதிகரிக்க வாரத்துல இரண்டு முறை கட்டாயம் இந்த ஹெல்தியான டிஃபன் ரெசிபி செய்து சாப்பிடுங்க நூறு கிராம் கப்புல ஒரு கப்பு கொண்டக்கடலை ஒரு கப்பு பாசி ஒரு கப்பு உளுந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ள ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி ஒரு கப்பு ராகி எடுத்திருக்கேன் இதெல்லாம் நல்லா அலசிட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிட்டு நான் மிக்சி ஜார்ல அரைச்சிக்கிறேன் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டு ஒரு பவுல்ல சேர்த்துக்கிறேன் நீங்க கிரைண்டர்ல அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம் இப்ப பவுல்ல சேர்த்துட்டு இப்ப உப்பு சேர்த்துக்கிறேங்க உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை ரெண்டா பிரிச்சு வச்சுக்கிறேன் ஒரு மாவு வந்து நான் புளிக்க வச்சு இட்லி செய்ய போறேன் இன்னொரு மாவை வந்து உடனே நான் தோசை செய்ய போறேன் இது உடனே தோசை செஞ்சாலும் ரொம்ப சூப்பரா வரும் இப்ப பாருங்க நான் தோசைக்கு தோசை கல்ல லைட்டா எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நல்லா இது போல மெல்லிசா தோசை வார்த்துட்டு மேலாக லைட்டா எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா ரெண்டு பக்கட்டும் மாத்தி கொடுத்து நல்லா வேக வச்சு நல்லா கிறிஸ்பியா எடுத்துக்கிறேன் இந்த மாவை புளிக்க வச்சு செய்யலாம் இட்லி தோசை பணியாரம் புளிக்க வைக்காம தோசை மட்டும் தான் செய்ய முடியும் ரொம்ப சூப்பரா இருக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஹெல்தியான டிஃபன் ரெசிபி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க